ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் நாங்கள் இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா கன்னியாகுமரி மாவட்டத்தில் பே பேச்சிப்பாறை டேமில் வந்திருக்கோம். நாங்கள் ஜாலியாக குளிச்சுட்டு சமைச்சு சாப்பிட வந்திருக்கோம்.
ஒன்னும் நடக்கல. இரு இரு இரு, ஒன்னும் நடக்கல.
ஓகே தானே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. போதும் இல்லை, ஒன்றும் இல்லை.
நானும் வந்து நானும் வந்து
இங்கே வச்சிடுறதா? பாத்தீங்களா? நல்லா இருக்குல்ல? சர்பத் விடணுமா?
Johnny Johnny Saregama பதனி வாணி ராணி அத வருத்தவனி கேணி கேணி.
கடுகு வெந்தயம் ஒன்றும் போடல. கடுகு வெடிச்சாதான் வெந்தயம் போடணும். என்ன உள்ளேயே போக மாட்டேங்குது.
பாத்தீங்களா? நல்லா இருக்குல்ல? சர்பத் விடணுமா?
இல்ல இல்ல, கொத்தமல்லி தூள் லைட்டா வறுக்கணும். வறுக்காத பச்சை கொத்தமல்லி தூள் இல்லை இருந்தது. எங்க கட் பண்ணது?
அதான் ரைஸ் பாத்தீங்களா? ரைஸ் வந்துச்சா?
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊத்துங்க. மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். ஆ, இது ஊத்து, இதுல ஊத்து, கழுவி விடு, கழுவி விடு, கழுவி விடு, கழுவி விடு. எல்லா பக்கம் கழுவு.
யாரும் மட்டன் வேணும் கேட்டாங்கல்ல? பத்துமா மீன் குழம்பு? யாரும் மட்டன் வேணும் கேட்டா அடுப்பு எரிஞ்சு.
வேணாமா?
எடுத்துட்டா.
இது வைக்கலாம். மட்டை
அங்க பார்க்காத மக்களே, பார்க்காம அப்படியே நீ கேஷுவலா அப்படியே.
இல்ல, வேணும்தான் வைக்கலாம்.
ஆ ஆ.
நீங்க சும்மா இருக்கீங்க, அதை இப்பதான் எடுப்பேன்.
தம்பி
டம்ளர் சரி. அண்ணா என்னண்ணே கேமராமேனுக்கு நல்லா கட்டலாம் முடிஞ்சுங்க.
ஓகே,
கருவேப்பிலை எடு.
பிரிக்காதீங்க தயவு செய்து.
வந்திருக்குமா? அதை தட்டுங்க. செல்வி அக்கா தட்டலாமா? ஒரு ஜூட் பேக் டம்ளர்ஸ் இருந்துச்சு. இந்த மாதிரி அந்த தப்பு கப்பு இருக்கக்கா.
நான் இன்ன வரைக்கும் வேலை செஞ்சுட்டு இருந்தேன்ல.
யாருக்கு ஜூஸ் வேணுமோ?
அக்கா உள்ள போட்டுறட்டா அக்கா வர.
கொஞ்சம் வேகல. இதெல்லாம் அரை அரையா வச்சு ஒரு கவர்ல போட்டுருது.
உள்ள அப்படியே எனக்கு உள்ள இருந்து வர மாதிரி எடுங்க. அக்கா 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 எடுக்க.
என்னடா இவ்வளவு கேவலமா இருக்கு?
ஏதோ உங்க ஒரிஜினல் மூஞ்சி.
யாருக்கு? தண்ணி தண்ணி தண்ணி.
கொஞ்சம் இங்க கொஞ்சம்
யாருக்கு?
இங்க பாரு பிரியங்கா, இங்க பாரு.
கூப்பிட்டு இருந்தீங்களா?
உட்காந்துருவோம் உட்காந்துருவோம்.
இங்க இரு. இங்க பாரு.
பரதநாட்டியம் பாருங்க.
இங்க இங்க இங்க. இந்த சைடுல இருந்து இடையில.
பார்த்தேன் களவு போன நிலவனம் பார்த்தேன், சாஞ்சேன் என் நெஞ்சுக்குள்ள என்ன சுகம் சாஞ்சேன். காத்து சில்லுன்னு வீசுது காதல் இம்புட்டுதான் சாரல் சன்னதி காட்டுது காதல் இம்புட்டுதான்.
சாப்பிட சாப்பிடாதவங்க எல்லாம்.